வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் செய்திகள், குறிப்பாக நம்ம ஷேன் மெக்மேன் டபிள்யூக்கு வந்திருக்காரு. அவரை டபிள்யூ வந்து மதிக்கலை. ஜான்சனாவோட ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டை நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அண்ட் எனி ஒன் யாராவது கல்யாணம் பண்ணாமல் இருக்கீங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு அதிர்ச்சியான செய்தியை சொல்ல போகிறேன். அதே மாதிரி ஒரு தமாசான ஒரு விஷயம், வார் கேமை பற்றின ஒரு விஷயம்னு சொல்லிட்டு எக்கச்சக்க ரெஸ்லிங் செய்திகள் இருக்குது. வாங்க நியூஸுக்குள்ளே போகலாம். முதல் முதலாக சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் ஐக்கான கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. டெக்ஸ்டர் லூமிஸ் அப்படிங்கிற ரெஸ்லரை பற்றி தெரியும். இப்போ அவர் ஒயிட் சிக்ஸில் இருக்கிறாரு. ஆனால் முன்னாடி என்எக்ஸ்டியில் இருக்கும்போது அவரோட கேரக்டர் பேஸும் சரி அவருடைய ஸ்டைலும் சரி டோட்டலி வித்தியாசமாக இருக்கும். டபிள்யூ மேனேஜ்மெண்ட் அந்த டைமில் ஒரு விஷயம் பண்ணாங்க. ஹிண்டி ஹார்ட்வேர் அப்படிங்கிற ரெஸ்லருக்கும் டெக்ஸ்டர் லூமிஸுக்கும் கல்யாணம் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டோரியை பண்ணாங்க. ஆக்சுவலி டெக்ஸ்டர் லூமிஸோட ஸ்டோரி எப்படி தெரியுமாங்க, சிரிக்க மாட்டார், அழமாட்டார், உமாங்கூட்டாக இருப்பார். அவருக்கு ஒரு கல்யாணம் அப்படிங்கும்போது அந்த ஸ்டோரி லைன் ரொம்ப நல்லா இருந்தது. என்எக்ஸ்டி கோவிட் டைமில் பீக்கில் போயிட்டு இருக்கும்போது இதை பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கொண்டு போனதே இந்த ஸ்டோரி லைன் தான். இப்போது ஹிண்டி ஹார்ட்வேருக்கு கல்யாணம் ஆயிருக்குது. அது என்னப்பா ஒரு விஷயம், இதெல்லாம் எங்களை எங்கே பாதிக்க படிவடைய செய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர் சொல்லலாம். ஆனால் நான் இப்போ சொல்கிற செய்தியை கேட்டு கல்யாணம் ஆகாத ஆண்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தியாக தான் இருக்கும். ஹிண்டி ஹார்ட்வேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் கல்யாணம் பண்ணது ஒரு பொம்பளைய. எஸ், ஹிண்டி ஹார்ட்வேர் ஒரு லெஸ்பியன். லெஸ்பியன் ரெஸ்லர் சொல்லுவாங்கல்ல, அவங்க தான் இவங்க. அவங்களுக்கு ஆண்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் கிடையாது. டபிள்யூபியில் ஸ்டோரி லைன் அப்படிங்கிறதுனால தான் டெக்ஸ்டர் லிமிஸ்க்கும் அவங்களுக்கும் கல்யாணம் ஆன மாதிரி காட்டினாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க கல்யாணம் பண்ணியிருக்கிறது ஒரு பெண்ணை. அதுவும் ஒரு பெயிண்டிங் மூலியமாக தெரியப்படுத்திருக்காங்க பாருங்களேன். டெக்ஸ்டர் லிமிஸ் பின்னாடி இருந்து டாட்டா காட்டுறாங்களாமா, இவங்க வந்து இவங்க கேர்ள் ஃப்ரெண்டை இப்போ கை கோர்த்து கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்களாமா. இதில் யாரை நான் கேர்ள் ஃப்ரெண்டு, யாரை நான் பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறது? ரெண்டு பேரையுமே கேர்ள் ஃப்ரெண்ட்ஸி அப்படின்னு சொல்லணும் போல இருக்குது. வேறு வழி இல்லை. இவங்க எப்படி கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க தோணுதில்ல, எப்பா நாங்கள்லாம் பொண்ணு கிடைக்காம இருக்கோம், பொண்ணுங்களும் பொண்ணுங்களும் கல்யாணம் பண்ணிட்டா நாங்கள்லாம் எங்கே போவேன், பேசாமல் ஆம்பளையும் ஆம்பளையும் கல்யாணம் பண்ண வேண்டிய நிலமை வந்துடும் போல இருக்குது. இதெல்லாம் அமெரிக்கன் கல்ச்சர், அவங்களுக்கு இதெல்லாம் சாதாரணமாக போயிருச்சு. அதனால் ஈஸியாக அப்படி பண்ணிகிட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறமா நான் ஜான்சனாவை பற்றி மூணு செய்தி கொண்டு வந்திருக்கிறேன். முதல் செய்தி, ஜான்சனாக்கு புதுசாக ஒரு நிக் நேம் வச்சுருக்கிறாங்க. த கிராண்ட் ஸ்லாம் சீனா அப்படிங்கிறது தான் அவரோட player. John Cena officially grand slam champion ஆகிட்டார்ல, அதனால் அவருக்கு கிராண்ட் ஸ்லாம் சீனா அப்படிங்கிற பேர் வச்சுருக்கிறாங்க. John Cena இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரா ஸ்மாக்டவுனுக்கு வரமாட்டார், இது செகண்ட் நியூஸு. ஆனால் அஃபீஷியலி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் John Cena என்எக்ஸ்டிக்கு வர்றது. ஆமாங்க, John Cena N X T வராரு. மூணாவது செய்தி என்னதுன்னா, John Cena hall of fame ஆகுறது. John Cena இந்த சாட்டர்டே நைட் ஈவெண்ட்டில் சண்டை போட்டுட்டு போவார்ல, அப்போ அந்த அரங்கமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தத்தில் இருப்பாங்க, John Cena இதுக்கப்புறம் வரமாட்டார், நம்ம சைல்ட்ஹுட் ஹீரோ is கோயிங்னு. அந்த நேரத்தில் ட்ரிபிள் ஹெச் வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடைய ஹால் ஆஃப் ஃபேமாக உங்களை அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜான்சனாவை சொல்லும்போது ஃபேன்ஸ் மத்தியில் மீண்டும் ஒரு சந்தோஷம் கிளம்பும். John Cena is hall of fame, WrestleMania டைமில் ஒரு தடவை மீண்டும் பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ ஜான்சனாவை ஹால் ஆஃப் ஃபேம் ஆக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. இது John Cena ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி தானே. அண்ட் John Cena என்எக்ஸ்டிக்கு எப்போ வரப்போகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெக்ஸ்ட் வீக் வந்து இப்போ கோல்ட் ரஷ் அப்படிங்கிற பேப்பரியூவாக, அவங்க பேப்பரின்னு சொல்ல முடியாது, வீக்லி ஷோவை பேப்பரி மாதிரி நடத்துகிறாங்க. இந்த வாரம் நடந்து முடிஞ்சிருச்சு, நல்லாவே இருந்தது. அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா John Cena வந்து அஃபிஷியலி வரப்போகிறாரு. இந்த Surviewer Surserieses இருக்குல்ல, அந்த டைம் மாதிரியே என்எக்ஸ்டியில் ஒரு ஸ்டோரி லைன் உண்டு. அதுதான் Iron Man match, survivor Iron Man match. அந்த மேட்ச்சில் யாரெல்லாம் பங்கேற்க போகிறா அப்படிங்கிறத அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்காக தான் John Cena அடுத்த வாரம் நடக்க போகிற என்எக்ஸ்டிக்கு வர போகிறாராம். இது அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டி மேனேஜ்மெண்ட் இன்றைக்கி நடந்து முடிஞ்ச என்எக்ஸ்டி ஷோலையே சொல்லிட்டாங்க. ஸோ ஜான்சனாவை வீக்லி ஷோவில் பார்க்க முடியாதுன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ராஸ் மேட்டோனுக்கு வரமாட்டார், ஆனால் என்எக்ஸ்டிக்கு வரப்போகிறாரு. கைஸ், என்எக்ஸ்டி வராரு அப்படிங்கிறதுனால இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை ஓப்பன் சேலஞ்ச் விடுவார், சண்டை போடுவார் அப்படிலாம் எதிர்பார்க்காதீங்க. John Cena அந்த அயன்மேன் மேட்ச்சில் ஆறு பேர் பங்கேற்பாங்க. அது யாரெல்லாம் அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்காக மட்டுமே வரப்போகிறார். அப்புறம் ஜான்சனாவுடைய கடைசி மேட்சை பார்க்கறதுக்காக வின்ஸ் மெக்மேன் வரப்போகிறாரு அப்படிங்கிற செய்தி இருந்தல, அதுக்கு இது எப்படி இருக்குது? இந்த ஒரு மீம்ஸு, நம்ம மோடிஜி இருக்கிறார்ல, அவர் வந்து ஜான்சனாவுடைய கடைசி மேட்சுக்கு வந்து ரெஃப்ரியாக இருக்கிறாராம். எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. எங்கே பார்த்தாலும் பறக்கும் படையாக தான் இருக்கும். இது ஒரு மீமாக போட்டிருக்கானுங்க. அப்படி இருந்தால் நம்ம தலைவர் சொல்லுவார், ஏக் தோ தீன் சா பாஞ்ச் ஈஸ்தா வின்னா ராஹூ அப்படின்னு சொல்லுவார் போல இருக்குது. டபிள்யூபிள்யூ அடுத்த அளவுக்கு கொண்டு போகிறதுக்கு உழைத்தவர்கள் பல பேர். அதில் ஷெயின் மெக்மேன் ஒருத்தர். எந்த ஒரு உயரத்தையும் தாங்காமல் குதித்து நம்ம எல்லாரையுமே சந்தோஷப்படுத்துவார். ஷெயின் மெக்மேன் வின்ஸ் மெக்மேனோட புள்ள. வின்ஸ் மெக்மேன் முன்னாள் டபிள்யூ ஓனர், இப்போ வித்துட்டார். அவரை டபிள்யூ பார்த்தீங்கன்னா இன்சல்ட் படுத்திட்டாங்க. அதாவது ஷெயின் மெக்மேனுக்கு ஜான்சனாவை ரொம்பவே பிடிக்கும். ஜான்சனாவுடைய கடைசி மண்டே நைட்ரா அவரால் ஸ்மாக்டவுனை தான் பார்க்க முடியல, ராவை வந்து நம்ம பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. ஸோ டிக்கெட் எடுத்து ஒரு ரசிகனாக அந்த ராவுக்கு வந்திருக்கிறாரு. வந்தது மட்டும் இல்லாமல் ஜான்சனோட மேட்சை பார்த்துருக்காரு. இதை பல ஃபேன்ஸ் வந்து பார்த்துட்டாங்க. இப்போ என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, இதே ஷோக்கு எக்கச்சக்க செலிப்ரிட்டி வந்திருந்தாங்க. அவங்கள அந்த கேமராவில் காட்டி இவங்க செலிப்ரிட்டி அப்படின்னு காட்டினாங்க. ஏன் ஸ்டெஃபினி மிக்மன் கூட வந்திருந்தாங்க. ஸ்டெஃபினி மிக்மன் வேறு யாருமே இல்லை, ஷேன் மிக்மனோட தங்கச்சி. அவங்கள கூட வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஹெட்லைன் போட்டு ஸ்டெஃப்னி மெக்மேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஷேன் மிக்மேனை ஏன் காட்டலை? ஷேன் மிக்மேன் முன்னாள் டபிள்யூபிள்யூடைய ரெஸ்லர் அண்ட் முன்னாள் டபிள்யூபிள்யூடைய ஓனரோட பையன், டபிள்யூபிள்யூல ஜென்ரல் மேனேஜராக வேறு இருந்திருக்காரு. இப்படி பல பொறுப்பில் இருந்த அவரை எதுக்காக நீங்கள் ஸ்க்ரீனில் இப்படி வந்திருக்காரு? அவர் பேரை போட்டு கூட காட்டியிருக்கலாமே. எது இப்போ எந்த பட்டமும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், இல்லை அல்லது ex general manager of Monday Night Raw SmackDown அப்படின்னு கூட போட்டுக்கலாமே, எதுக்கு அவரை காட்டலை அப்படின்னு சொல்லிட்டு பல ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. ஷேன் மிக்மேனை எதுக்கு தான் டபிள்யூ ஒதுக்குறாங்கன்னு எனக்கு தெரியலங்க. வின்ஸ் மிக்மேன் அவர் தப்பு பண்ணாரு, ஒதுக்கிட்டாங்க, ஓகே. ஷேன் மிக்மேன் அப்படி என்ன தப்பு பண்ணார், அவரை ஏன் ஒதுக்கிட்டே இருக்காங்கன்னு தெரில. ஷேன் மிக்மேன் ஏதோ ஒன்று பண்ணியிருக்காரு, அது பிடிக்கலை, அதனால தான் டபிள்யூ பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரியுது. ட்ரிபிள் ஹெச் எப்படி பார்த்தாலும் இவரோட மச்சான் தானே, அவரும் ஏன் ஒதுக்குறாருன்னு தெரில. பர்சனலி உங்கள் குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய உண்மையான வார்கேமே போயிட்டுருக்குன்னு நினைக்கங்க. அதன் பின்பு வார் கேம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வார் கேம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு சில காரணத்தினால, அதாவது ஒருத்தரோட இன்ஜுரினால டோட்டல் ஸ்டோரியும் மாறி போயிருக்குதான். அது இப்போ நம்மளுக்கு ரிவ்யூ ஆயிருக்குது. அதாவது வார் கேம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழுக்க முழுக்க seth Rollins ஆதிக்கத்தை நிரூபிக்கிறதுக்காக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது seth Rollins விஷன் டீம் இருக்குல்ல, அந்த விஷன் டீம் தான் மற்ற ரெஸ்லர்ஸ் அவருக்கு ஆப்போசிட்டாக இருக்கவங்க கூட மோதலுக்கு போகிறாரு, இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்டின் தேரி வந்து seth Rollins கூட சேர்ந்து விஷன் வந்து அடுத்த பரிணாமத்துக்கு போகும், இவங்கெல்லாம் சேர்ந்து பிராக் லெஸ்னரையும் சேர்த்து அஞ்சு பேர் ஆயாச்சுல, இவங்க தான் வந்து Roman Reigns டீம் கூட மோதுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தது. ஆனால் கடைசி நேரத்தில் seth Rollins இன்ஜுரி ஆனதுனால எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இப்படி கொலாப்ஸ் ஆனதுனால ஆப்போனன்ட்ஸும் கொலாப்ஸ் ஆகிட்டாங்களாம். ஆக்சுவலி ரோமன் ரெயின்ஸோட டீமில் சாமி ஜெயினும் இருக்க வேண்டியது. பழைய ஓஜி பிளட் லைன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் blood line and C M Punk இந்த காம்பினேஷன் எப்படி வார் கேமில் பங்கேற்றாங்களோ அதே டீம் காம்பினேஷன் வார் கேமில் இருக்கணும் அப்படின்னு டபிள்யூ நினச்சாங்க. ஆனால் சாமி ஜெயின் இல்லாமல் போகிறதுக்கு காரணம் என்னதுன்னா, இந்த பக்கம் வந்து seth Rollins இல்லையே, ஸோ அதனால் அதில் லோகன் பாலை தேவையில்லாமல் ஆட் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த ஸ்டோரியே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதே மாதிரி ஆஸ்டின் தேரி இல்லாமல் போயிட்டார், கரெக்டாக. அதே மாதிரி இந்த பக்கம் ட்ரூ மாக்கின்டேரை வந்து ஹீல் டீமில் ஆட் பண்ணதுனால வேறு வழியே இல்லாமல் கோடி ரோட்ஸை ஃபேஸ் டீமில் ஆட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி நீங்கள் அந்த போஸ்டரை பார்த்தாலே தெரியும், சாமி ஜெயின் மட்டும்தான் இருக்க மாட்டார், மற்றபடி எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வார் கேமில் பங்கேற்ற அதே ரெஸ்லர் தான். சாமி ஜெயின் தேவையில்லைன்னு சொல்லிட்டு டபிள்யூ வந்து இப்போ இப்படி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் சாமி ஜெயின் இருந்திருந்தா, கோடி ரோட்ஸுக்கு பதில் சாமி ஜெயின் இருந்திருந்தா இது அடுத்த பீக் லெவலுக்கு போயிருக்கும். இந்த ஓஜி பிளட் லைனை மீண்டும் நம்ம பார்த்த மாதிரி இருந்திருக்கும். அது இப்போ தேவையில்லை அப்படிங்கிறதுனால தான் டபிள்யூ பார்த்தீங்கன்னா சாமி ஜெயினுக்கு பதிலாக கோடி ரோட்ஸை ஆட் பண்ணியிருக்காங்களாம். இது எல்லாத்துக்கும் காரணம் seth Rollins இன்ஜுரி தான், அதனால தான் இவ்வளோ சேஞ்சிங் சொல்லியிருக்காங்க.
சரி, இன்றைக்கான வீடியோ முடிஞ்சிடுச்சு. அண்ட் கடைசியாக பார்த்தீங்கன்னா நான் திங்கக்கிழமை மார்னிங் ஒரு வீடியோ போட்டேன். அதில் சில கேள்வி கேள்விப்படி ஆன்சரை பார்க்கலாம். டபிள்யூபிள்யூவில் சான்ஸ் இல்லாமல் எக்கச்சக்க ரெஸ்லர்ஸ் இருக்கிறாங்க. டபிள்யூபிள்யூ ஸ்மாக்டவுன் த்ரீ ஹவர்ஸ் ஆகுதில்ல, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. கரெக்டு தான். ஸ்டோன் கோல்ட் ராயல் ரம்பிளுக்கு வருவாரா? டபிள்யூபிள்யூ பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக எதை வேணாலும் கொண்டு போகலாம். கடைசியாக அவருக்காக சண்டை போடணும்னு ஆசைப்பட்டுருக்கா ஸ்டோர்லி ஸ்டோன் கோல்டு, அதனால் அவர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோஃபி கிங்ஸ்டனுக்கு புஷ் கொடுக்கலாமே ப்ரோ, அவர் இருக்கிறதே இல்லாமல் இருக்கிறாரு. ட்ரிபிள் ஹெச்சுக்கு தான் கருப்பாக இருக்கவங்களை கண்டாலே பிடிக்காத. ட்ரிபிள் ஹெச் மேனேஜ்மெண்ட் சரியில்லை, அது உண்மைதாங்க. என்னதான் இருந்தாலும் அந்த இட்லி கடையில் பழைய இட்லி சாப்பிட்ட மாதிரி இருக்காது, எல்லாம் புதுசாக மாதிரி தான் இருக்குது. வார் கேமில் சீனா வேணும் ப்ரோ, ஜிம்மி வேண்டாம். அதான் டபிள்யூ அஃபிஷியலி john cena இல்லைன்னு சொல்லிட்டாங்களே வார் கேமில்.